வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து யாரெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்ள போறது அப்படின்னு NDA ஒரு லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 40 பேர் கொண்ட ஒரு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் 10 பேர் குறித்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸே யாரு அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் முதலிடம். ரெண்டாவது பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள், மூணாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நாலாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அஞ்சாவது நிதின் கட்கரி அவர்கள், ஆறாவது ஜெய்சங்கர் அவர்கள், நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் ஜெய்சங்கர் அவர்கள், ஏழாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், எட்டாவது ஸ்மிருதி இரானி அவர்கள், ஒன்பது கிஷன் ரெட்டி அவர்கள், பத்தாவது யூபியுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள். இந்த 10 பேர். 11ல இருந்து தமிழக அரசியலில் இருக்கிறவங்க, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். ஸோ இந்த பட்டியலில் நிறைய பேர் வராங்க. யார் அப்படின்னா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இது மாதிரி பல பேர் வராங்க. ஸோ மேக்சிமம் முக்கியமாக மத்திய அமைச்சர்கள் எல்லாமே களமிறங்குறாங்க அப்படிங்கிறதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்குது. இவங்க தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் ஆதரவாகவும் எல்லா தொகுதியிலையும் இந்த எல்லாருமே கேம்பெயின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இவங்க எல்லாருமே நிச்சயமாக பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்க. ஏன்னா மிக முக்கியமாக பாஜக மேலிடம் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. அண்ணாமலை போட்டிடுறாரு. அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறதுனால மற்ற வேட்பாளர்களை ஆதரித்தும் அவர் வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும். அதனால அவர் மற்ற வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மத்திய அமைச்சர்களும் இங்கே வந்து களமிறக்கப்படுறாங்க. ஸோ தமிழக அரசியல் களம் தெரிக்க விட போது இனி வரக்கூடிய நாட்களில். ஓகே, இது போன்று modi, அமித்ஷா, JP Nadda இவங்கெல்லாம் வந்து கேம்பெயின் வந்து பண்ணும்போது அது கோயம்புத்தூர் ரீஜியனில் என்ன ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னா, அடுத்த வாட்டியும் பாஜகவுடைய ஆட்சி அப்படிங்கிறது கன்ஃபார்மு. அப்போ மோடியெல்லாம் 100% அண்ணாமலையுடைய பக்கம் இருக்காரு. அப்போ அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டால் modi மூலமாக நிறைய திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால மத்திய அமைச்சர்களுடைய கேம்பெயின் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாமக நேற்று அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வுக்கு ஆதரவாக இருக்காங்க. பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு வலியுறுத்தப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முரண்பாடாக இருக்கு. சரி, இருக்கட்டும். இப்போ பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 21 வயதுக்கு குறைவாக மேரேஜ் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மிக இள வயதில் நாடக காதலால் வந்து ஏமாற்றத்தை தடுக்க பெண்கள் வந்து ஏமாற்றப்படுறாங்க. அதை தடுப்பதற்காக குடும்ப அமைப்பை பாதுகாப்பதற்காக 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான மேரேஜில் இரு தரப்பு வீட்டார்களுடைய ஒப்புதல் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு பாமக தேர்தல் அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பாமகவுடைய இந்த தேர்தல் அறிக்கை குறித்து உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மதிமுகவுடைய எம்பி கணேசமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, சன் நியூஸ் வந்து உடல்நல குறைவு காரணமாக அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். இன்னைக்கு காலையில் மாரடைப்பு காரணமாக அவர் வந்து காலமானார் அப்படின்னு சன் நியூஸ் வந்து செய்தியை போடுறாங்க. உடனே பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னது உடல்நல குறைவு காரணமாக அட்மிட் ஆனாரா? அதெல்லாம் கிடையாது, தற்கொலை செய்ய முயன்று பிறகு அதனால வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் வந்து செய்யப்பட்டார். எதுக்காக தற்கொலை செய்ய முயன்றாரு அதை சொன்னாங்களா சன் நியூஸ்? சொல்லலை, நாங்கள் சொல்கிறோம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பெரிய பதிவுகளை போடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கணேசமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மதிமுகவை சேர்ந்தவர். 2 வாட்டி எம்பியா இருந்திருக்காரு. ஒரு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா 3 வாட்டி எம்பியா இருந்திருக்காரு, ஒரு வாட்டி எம்எல்ஏவாக வந்து இருந்திருக்காரு. 1993 வைகோ அவர்களை திமுகலேருந்து வைகோவை வெளியேற்றாங்க பார்த்தீங்களா. அப்போ வைகோக்கு ஆதரவு தெரிவித்து சில பேர்லாம் தீக்குளிச்சாங்க, தீக்குளிச்சு இறந்து போனாங்க. அதை கூட நம்ம வந்து பார்த்துருப்போம், மறக்க முடியாது. அப்போ வைகோ அவர்களுக்கு ஆதரவாக திமுகலேருந்து வெளியேறினவர் தான் இந்த கணேசமூர்த்தி அப்படிங்கிற நபர். வைகோக்கு ஃபுல் சப்போர்ட்டை வந்து தெரிவித்தார் கணேசமூர்த்தி அவர்கள். அப்பையிலிருந்து மதிமுகவோட தான் டிராவல் வந்து பண்ணிக்கிருக்காரு. இப்போ விஷயம் என்னன்னா, போன பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் மதிமுக சார்பாக போட்டிட்டாரு, உதயசூரியன் சின்னத்தில் வந்து போட்டிட்டாரு. இந்த வாட்டியும் எனக்கு வந்து இந்த ஈரோடு தொகுதியை வந்து ஒதுக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை நீண்ட நாட்களாக முன் வச்சுக்கிருந்தாரு. ஆனால் இந்த வாட்டி ஈரோடு தொகுதியை திமுக வந்து போட்டிடுறாங்க. மதிமுகவுக்கு ஈரோடை வந்து ஒதுக்கலை, ஒரே ஒரு தொகுதியை மதிமுக ஒதுக்கியிருக்காங்க, அது திருச்சி தொகுதி. இந்த திருச்சி தொகுதியிலேயாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஆனால் அந்த வாய்ப்பு துரை வைகோ அவர்களுக்கு போயிருக்கு. துரை வைகோ அவர்கள் தான் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இதில் வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு வந்து முயன்றிருக்காரு. என்ன தற்கொலை, எப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா, தென்னை மரத்தில் வண்டுகள் வராமல் தடுப்பதற்கான அந்த மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டு தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. பிறகு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவரை ஈரோட்டில் இருக்கக்கூடிய தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பிறகு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தனியார் ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் மாரடைப்பு காரணமாக அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமான செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.